அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் லெமன்லாம் ரொம்ப நாளைக்கு வாங்கி வச்சுருப்போம். அது கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருந்தாலுமே தோல் நிறம் மாறி கசப்பு தன்மையை ஏற்படுத்திடும். அதே நேரத்தில் இத்தனை லெமன் நமக்கு ஒரே டைமில் யூஸ் பண்ணிக்கவும் முடியாது. ஸோ மாத கணக்கில் வச்சுருந்தாலும் லெமன் டேஸ்ட்டு மாறாமல் அப்படியே இருக்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆறு மாதம் ஆனாலுமே அதோட தன்மையும் மாறாது, உங்களுக்கு சமைக்கிறதுக்கும் எளிமையாக இருக்கும். வாங்க அந்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வாங்கி வச்சுருக்க லெமன் எல்லாத்தையும் சாஃப்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டனான வந்து சர்ஃபேஸில் நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிட்டே இருங்க. தேய்க்க தேய்க்க வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா சாஃப்ட் ஆகும். இந்த மாதிரி சாஃப்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நார்மலாக நமக்கு இந்த லெமன்லேருந்து கிடைக்கிற ஜூஸை விட டபுள் மடங்கு நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா லெமனையும் நான் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமேட்டு இதை ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு எல்லா லெமனையும் வந்து ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வச்சிருக்கக்கூடிய எல்லா லெமனையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த லெமனை வந்து நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எல்லா லெமனையும் வந்துட்டு நம்ம ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நம்ம ஜூஸ் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நமக்கு வெறும் தோல் மட்டும்தான் மிஞ்சும். இந்த மாதிரி தோல் நம்ம எடுக்கும் போது அதை வேஸ்ட் பண்ணிடாமல் வீட்டில் ஏதாவது ஒயிட் ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம தோலை வந்து யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். ஜாமான் விளக்குறதுக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமேட்டு இதில் இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வடித்து எடுத்துக்கோங்க. வடிகட்டியில் அடியில் வந்து கொஞ்சமாக பல்ப்பும் விதையும் இருக்கும். இதையும் வந்து அந்த கிண்ணத்துலேயே கொஞ்சமாக கொட்டிட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அதை ஒரு டைம் நம்ம அலசிட்டு அதையும் வடித்து எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஜூஸ் வந்து கிடச்சிரும். இப்போ நம்ம எடுத்த ஜூஸை இந்த மாதிரி ஐஸ் க்யூப் ட்ரேயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ட்ரேயில் வந்து க்யூப் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதோட ஃப்ரெஷ்னஸ் மாறாமல் அப்படியே வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு அந்த தோல் இருந்தால் தான் வந்து கலர் சேஞ்ச் ஆகி கசப்பு தன்மை ஏற்படும். இந்த மாதிரி பண்ணும்போது அது இருக்காது. இப்போ இதை ஃப்ரீசரில் வச்சு ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க, அல்லது ஒன் டே கூட விட்டுருங்க. நான் வந்து ஓவர் நைட் அதை விட்டுருந்தேன், நல்லாவே செட் ஆகி வந்துருச்சு. பேலன்ஸ் கொஞ்சம் வந்து ஜூஸ் இருந்தது, அதையும் நான் வந்து இந்த மாதிரி வந்து டம்ளரில் போட்டு செட் ஆக்கிக்கிட்டேன். இதை வந்து டீமோல்ட் பண்ணுறதுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி கிணத்துல தண்ணி வச்சுட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த க்யூப்பில் இருக்கிறதெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அது ஈஸியாக கலண்டு வந்துடும். இது மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இது நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணனால இதை கண்டிப்பாக ஃப்ரீசரில் வச்சு தான் ஸ்டோர் பண்ணணும். ஸோ அந்த கண்டெய்னரில் நம்ம ஃப்ரீஸ் பண்ணால் இப்போ எல்லா விதமான க்யூபையும் வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒன்று ஒன்றா போட்டு முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, அந்த டம்ளரில் இருக்கக்கூடியதையும் டீமோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் நம்ம வீட்டில் அர்ஜென்ட்டாக கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா இந்த ஒரு க்யூப் வச்சு மூணு பேருக்கு நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லாம் கட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ஜென்ட்டுக்கு டக்குன்னு ஒரு க்யூப் எடுத்து போட்டுட்டு ரெண்டு பேருக்கு வந்து நீங்கள் லஞ்சே வந்து கட்டி முடிச்சிடலாம். ஸோ இது அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லெமன் மலிவாக கிடைக்கும் போது இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலுமே ஒன்றுமே ஆகாது. இதை நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணணும். இப்போ ஈஸியாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஜூஸ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஒரு க்யூப் போட்டுக்கிட்டேன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு மட்டும் இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு க்யூப்க்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும் மீடியமான கிளாஸ்க்கு. இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா சூப்பரான லெமன் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இதில் வேணும்னா நீங்கள் ரெண்டு கப் தண்ணி, ரெண்டு ஐஸ் க்யூப் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக நம்ம டீ குடிக்கிற டம்ளர், நார்மலான டம்ளர் இருக்கு இல்லையா, அந்த டம்ளரில் நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு டம்ளர் ஃபுல்லாக ஆகிடுச்சு. அதே மாதிரி இன்னுமே ஒரு டம்ளருக்கு இருக்குது ஜூஸு. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். நீங்கள் இதை வந்து எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜூஸ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.